தமிழக பகுதிகளில் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாகவே தமிழகத்தில் இந்த கனமழை தீவிரம் அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை அப்படிங்கிறது உறுதியாக நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். தமிழகம் பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் கனமழை பொறுத்தவரை மிக தீவிரமாகவே பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே பெய்யாத பகுதிகளுக்கு மழை தீவிரம் மேலும் அதிகமாக நம்ம எதிர்பார்க்க முடியும். வட தமிழக கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டத்தில் இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களிலும் மழையினுடைய தீவிரங்கள் மேலும் அதிகரிக்கும். காலை மற்றும் அதிகாலை நேரங்களிலும் மழை பொழிவுகள் நம்ம எதிர்பார்க்க முடியும். தொடர்ந்து நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம், எந்தெந்த பகுதிகளில் கனமழை வலுப்பெறும் அப்படிங்கிறது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மறக்காமல் நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஊர் மற்றும் மாவட்டத்தின் பெயர்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். எல்லா மாவட்டமே நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். மழையினுடைய தீவிரங்கள் குறித்து தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். மழை வாய்ப்புகள் பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நேரங்களுக்கு மயிலாடுதுறை பகுதிகள், மயிலாடுதுறை மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் கனமழை பொறுத்தவரை மிக தீவிரமாக பதிவாகும். டெல்டா மாவட்டங்கள் நம்ம கண்டிப்பாக ஃபோர்காஸ்ட் பண்ணிடலாம். மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர் இது போன்ற மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை வெளுத்து வாங்கும். குறிப்பாக மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூரில் மழை தீவிரங்கள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. அதை தொடர்ந்து நமக்கு தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், திருச்சிராப்பள்ளி மற்றும் புதுக்கோட்டையில் ஒரு சில பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்பட்டாலும் மழை தீவிரங்கள் மழை பகுதியாக மிதமானது முதல் கனமழை வரை மேலும் அதிகரிக்கும். மழை தொடர் மழை இருக்குது. தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு தொடர் மழை நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே டெல்டா பகுதிகளில் தொடர் கனமழை அப்படிங்கிறது மிக தீவிரமாகவே பதிவாகும். காற்றுடைய வேகம் கணிசமாக அதிகரிக்கும். காற்றுடைய வேகம் அதிகரிக்கும். திருவாரூர் மாவட்டங்கள் எல்லாமே நமக்கு மழையினுடைய தீவிரங்கள் பொறுத்தவரை மேலும் அதிகரிக்கும். சில நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்பட்டாலும் ஒரு சில நேரங்களில் மிதமானது முதல் கனமழையும் தீவிரமடையும். அதனால் டெல்டா பகுதிகள் முழுவதுமாகவே இடைவெளி விட்டு கனமழையாக நமக்கு பதிவாகி கொண்டே இருக்கும். தொடர்ந்து மயிலாடுதுறை பகுதியிலும் கனமழை பொறுத்தவரை மிக தீவிரமாக நமக்கு பதிவாகிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ணலாம் எந்தெந்த மாவட்டங்களில் மழை அதிகரிக்கும் சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் இரவு நேரங்களில் மிதமான மழை சில இடங்களில் பதிவாகும். ஒரு சில பகுதிகளில் கனமழையும் வலுப்பெறும். தமிழக ஆந்திர எல்லையோர பகுதிகளில் இப்போ மழை வந்து பதிவாகிட்டு இருக்கு. அதனால் மழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பாருங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய இரவு நள்ளிரவு நேரங்களிலும் அந்த மிதமான மழை பொழிவுகள் பெரும்பாலான பகுதிகளிலும் கனமழை என்பது சில இடங்களில் நமக்கு வந்து மழை பதிவாகும். குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டங்களில் இந்த அரக்கோணம், திருத்தணி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகள், பொன்னேரி பகுதிகள் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதே போல் சென்னை பகுதிகளுமே கூட சில இடங்களில் மிதமான மழை வரைக்கும் பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலும் சென்னை பகுதிகளில் நான்கு சென்டிமீட்டர் மழை அப்படிங்கிறது சென்னையிலும் பதிவாயிருக்கு. வரும் நாட்களில் அந்த மிதமான மழை கண்டிப்பாக த சென்னை பகுதிகளில் தொடர்ந்து நீடிக்கும். அடுத்தடுத்ததாக நமக்கு இனி வரப்போகிற நாட்களில் மழை தீவிரம் மேலும் அதிகரிக்கும். மறக்காமல் நீங்கள் tamil weather news subscribe பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க.
உங்களுக்காக தான் நம்ம தொடர்ந்து நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். வானிலை பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோ லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நீங்க ஷேர் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம். புதிதாக தொடங்கப்பட்ட சேனல் லிங்க் கொடுத்துருக்கோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்களுக்காகவே நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். மறக்காம நம்ம தமிழ் வெதர் நியூஸ் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக நம்ம வட தமிழக கடலோர மாவட்டங்களில் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் மாவட்டங்களில் மழை பதிவாகும். இப்போ கடலூர் மாவட்டங்களில் சிதம்பரம், பரங்கிப்பேட்டை, சேத்தியாத்தோப்பு, கடலூர் மாவட்டம் மேற்கு பகுதிகள், மேற்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் மழை பொறுத்த வரைக்கும் பதிவாயிட்டு இருக்கு. தொடர்ந்து கடலூர் மாவட்டத்திலும் மழை பெய்யாத பகுதிகளுக்கும் அடுத்து வரக்கூடிய நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை எதிர்பார்க்கலாம். புதுச்சேரி மற்றும் விழுப்புரம் பகுதிகள் பொறுத்த வரைக்கும் மழை பகுதியாக சில இடங்களில் மட்டுமே அந்த மிதமான மழை அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் கனமழை எதிர்பார்க்க முடியாது. மழை பகுதியாக சில பகுதிகளில் மட்டும் அந்த மிதமான மழை அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு வந்து பதிவாகும். கள்ளக்குறிச்சி மாவட்டங்களிலும் மிதமான மழை தொடரும். சில நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால் இது போன்ற மாவட்டங்களும் மழை வாய்ப்புகள் இருக்குது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்திலும் ஒரு மிதமான மழை பொழிவுகள் இரவு நேரங்களிலும் எதிர்பார்க்கலாம். காற்றுடைய வேகம் கணிசமாக அதிகரிக்கும். சென்னை பகுதிகளில் காற்றுடைய வேகம் பொறுத்தவரை கணிசமாக அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் ஃபோர்காஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கும். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெல்டா மாவட்டங்களிலும் கனமழை பொறுத்தவரை மிக தீவிரமாகவே பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வரக்கூடிய இரவு, நள்ளிரவு நேரங்கள் மற்றும் அதிகாலை நேரங்களிலும் மழை எதிர்பாருங்க. வட தமிழக உள் மாவட்டங்கள் தொடர்ந்து கேட்டிருக்கீங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் மழை எப்படிங்க பதிவாகும் சொல்லி கேட்டிருக்காங்க. கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி பகுதிகளில் கனமழை பதிவாகுமா? கண்டிப்பாக நம்ம வட தமிழக உள் மாவட்டங்களில் ஃபோர்காஸ்ட் பண்ணிடலாம். தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் இரவு நேரங்களில் அடுத்து வரக்கூடிய நாட்களும் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் வந்து வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்பட்டாலும் சில இடங்களில் நமக்கு மிதமான மழை அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு வந்து பதிவும். கிருஷ்ணகிரி மாவட்டங்களும் இடைவெளி விட்டு சில பகுதிகளில் மழை ஆங்காங்கே மிதமான மழையாகும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் பெரும்பாலும் மிதமான மழையும் ஏதேனும் சில பகுதிகளில் சற்று கனமழை வரை எதிர்பார்க்க முடியும். திருவண்ணாமலை மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அடுத்து வரக்கூடிய நாட்களில் நமக்கு மிதமான மழை தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகம் எதிர்பார்க்கலாம். திருச்சிராப்பள்ளி மாவட்டங்கள் தொடர்ந்து ஃபோர்காஸ்ட் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. திருச்சிராப்பள்ளி மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அடுத்து வரக்கூடிய நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் மிதமானது முதல் கனமழை வரை சில இடங்களில் மழை பகுதியாக பதிவாகும். அடுத்தபடியாக நம்ம சேலம், கரூர், நாமக்கல் நம்ம கண்டிப்பாக நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ணிடலாம். சேலம், கரூர், நாமக்கல்ல அதிகாலை அல்லது காலை நேரங்களில் மிதமான மழை தொடர்ந்து சில இடங்களில் நமக்கு மழை பதிவாகும். ஏற்கனவே நமக்கு நாமக்கல் மாவட்டங்கள் இந்த ராசிபுரம் பகுதிகள், நடுக்கொம்பை இது போன்ற இடங்களில் மழை பதிவாக இருக்கிறது. தொடர்ந்து மழை பொழிவுகள் நாமக்கல் மாவட்டங்களும் கனமழையாக எதிர்பாருங்க. அடுத்து வரும் நாட்களும் மழை தொடர்ந்து நீடிக்கும்.
சேலம் மாவட்டங்களில் இன்னும் மழை சரிவர பெய்யாத பகுதிகளுக்கு மழை மேலும் தீவிரமடையும். இது வந்து நமக்கு தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் மழை வந்து பகுதியாகவே நமக்கு தமிழகத்தில் பதிவாகும். மாவட்டம் முழுவதும் நமக்கு மழை பெய்யாவிட்டாலும் சில இடங்களில் கண்டிப்பாக நமக்கு மழை தீவிரங்கள் இருக்கும். ஆனால் வடகிழக்கு பருவமழை காலகட்டங்களில் மாவட்டம் முழுவதும் நமக்கு மழை எதிர்பார்க்கலாம். சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரைக்கும் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் முழுவதும் வடகிழக்கு பருவமழை காலகட்டங்களில் மிக தீவிரமாக மிக கனமழையும் நமக்கு வந்து பதிவாகக்கூடும். தற்போது வந்து பகுதியாகவே நமக்கு மழையினுடைய தீவிரங்கள் என்பது தமிழகத்தில் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலும் மாவட்டம் முழுவதும் நமக்கு மழை எதிர்பார்க்க முடியாது. ஏதேனும் ஒரு சில பகுதிகளில் மட்டும் மிதமான மழை திருப்பூர் மற்றும் ஈரோடுல எதிர்பாருங்க. இரவு நேரங்களில் சில இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்பட்டாலும் ஒரு சில பகுதிகளில் நமக்கு மிதமான மழையும் திருப்பூர் மற்றும் ஈரோடு பகுதிகளில் கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்க முடியும். தொடர்ந்து நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். மழை வாய்ப்புகள் மற்றும் மழை தீவிரங்கள் குறித்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கமெண்ட் செக்ஷனில் மறக்காம ஊர் மற்றும் மாவட்டத்தின் பேர்களை தெரியப்படுத்துங்க. நிறைய பேர் தொடர்ந்து சேனல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனால் சில பேர் மட்டும்தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஆனால் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு tamil weather news சார்பாக எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். தொடர்ந்து நீங்கள் ஆதரவு தெரியப்படுத்துங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வரப்போகிற நேரங்கள் மற்றும் நாட்களில் கண்டிப்பாக கனமழை மிக தீவிரமாகவே நமக்கு வந்து பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ண போகிறோம். எந்தெந்த பகுதிகளில் நமக்கு மழையினுடைய தீவிரங்கள் மிக அதிகமாக பதிவாகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து வரக்கூடிய இரவு நேரங்களில் டெல்டா மாவட்டங்களில் கண்டிப்பாக கனமழை பொறுத்தவரை மேலும் வலுப்பெறும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். தென் தமிழக மாவட்டங்களில் விருதுநகரில் கனமழை பதிவாயிட்டு இருக்கு. தென் தமிழக மாவட்டங்கள் ஃபோர்காஸ்ட் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. தென் தமிழக மாவட்டங்கள் விருதுநகர் மாவட்டங்களில் கனமழை பொறுத்தவரை வெளுத்து வாங்கும். தொடர்ந்து மழை பொழிவுகள் இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் மழையினுடைய தீவிரங்கள் பொறுத்தவரை மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தொடர் மழையாக நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ணலாம். எந்தெந்த பகுதிகளில் மழை தீவிரம் அடையும் சொல்லி விருதுநகர் மாவட்டங்களில் அருப்புக்கோட்டை, சிவகாசி பகுதிகள், ராஜபாளையம் உள்ளிட்ட இடங்களில் மழை தீவிரம் மிக அதிகமாகவே நமக்கு வந்து பதிவாகக்கூடும். அதனால் விருதுநகர் மாவட்டங்களில் கனமழை எதிர்பாருங்க. தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களில் மழை பகுதியாக ஒரு சில இடங்களில் மிதமான மழை அப்படிங்கிறது இரவு நேரங்களிலும் எதிர்பார்க்கலாம். ராமநாதபுரம் மாவட்டத்திலும் சில இடங்களில் லேசான மழையும் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழையும் கண்டிப்பாக பதிவாகும். தொடர் மழை எதிர்பாருங்க. தென் தமிழக மாவட்டத்தில் இனி வரக்கூடிய நாட்களில் பெய்யாத பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் மேலும் அதிகரிக்கும். தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். கன்னியாகுமரி மாவட்டங்களில் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். சில இடங்களில் மிதமான மழை கன்னியாகுமரியிலும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் எதிர்பார்க்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களில் இந்த கனமழை தீவிரமும் தமிழகத்தில் அதிகரிக்கக்கூடும். தொடர் மழையாக தமிழகத்தில் நாளையும் மழை எதிர்பாருங்க. டெல்டா பகுதிகள் மற்றும் வட தமிழக கடலோர மாவட்டத்திலும் நாளை மழை வாய்ப்புகள் இருக்கு. சரிவர மழை பெய்யாத இடங்களுக்கு மழை தீவிரம் உறுதியாக நமக்கு எதிர்பார்க்க முடியும்.
கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நிறைய பேர் தொடர்ந்து தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்கள் கேட்டு வரீங்க. தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டத்திலும் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில பகுதிகளில் மிதமான மழையும் தீவிரமாகறதுக்கான வாய்ப்புகள். இரவு இரவு நேரங்களிலும் ஒரு சில பகுதிகளில் மழை பதிவாகும். வானம் சில இடங்களில் வே மேகமூட்டத்துடன் காணப்பட்டாலும் மழை வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது மழை பகுதியாக நமக்கு மிதமான மழையும் தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மழை பொழிவுகள் கண்டிப்பாக நமக்கு கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி பகுதிகளும் எதிர்பார்க்கலாம். மழை எதிர்பாருங்க. அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு மழையினுடைய தீவிரங்கள் மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகம் எதிர்பார்க்க முடியும். மழை பகுதியாகவே இந்த மழையினுடைய தீவிரம் வந்து மேலும் அதிகரிக்கும். தூத்துக்குடி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள், தூத்துக்குடியில் வடக்கு பகுதிகளில் சில இடங்களில் மிதமான மழையும் ராமநாதபுரத்திலும் மிதமான மழை வரைக்கும் இரவு நேரங்களில் பதிவாகும். சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை இது போன்ற மாவட்டத்தில் ஆங்காங்கே ஒரு மிதமான மழை. மாவட்டம் முழுவதும் நமக்கு மழை பெய்யாவிட்டாலும் சில இடங்களில் மழை தீவிரம் கண்டிப்பாக நமக்கு வந்து பதிவாகும். எல்லா மாவட்டமும் நம்ம தொடர்ந்து ஃபோர்காஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். மறக்காமல் நீங்கள் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க எந்தெந்த மாவட்டங்கள் நமக்கு மழையினுடைய தீவிரங்கள் அதிகரிக்குமான்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தருமபுரி மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அடுத்தபடியாக நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ணலாம் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள். குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டம் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை அப்படிங்கிறது கண்டிப்பாகவே நமக்கு வந்து பதிவாகும். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களில் உறுதியாக நமக்கு மழையினுடைய தீவிரங்களும் மேலும் அதிகரிக்கக்கூடும். மழையினுடைய தீவிரங்கள் பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளிலும் மிதமானது முதல் கனமழையாக இருக்கும். தேனி மாவட்டங்களில் மலைப்பகுதிகளில் மிதமான மழையும் மற்ற இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையும் ஆங்காங்கே பதிவாகும். தென்காசி மாவட்டத்திலும் வரக்கூடிய நாட்களில் மிதமான மழை தொடர்ந்து பதிவாகும். ஒரு சில இடங்களில் கனமழையும் வலுப்பெறும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திற்கும் நம்ம தொடர்ந்து ஃபோர்காஸ்ட் பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக பெய்யாத பகுதிகளுக்கும் அடுத்து வரக்கூடிய நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் கனமழை தீவிரம் என்பது மேலும் அதிகரிக்கும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மழை தீவிரங்கள் பொறுத்த வரைக்கும் பல்வேறு மாவட்டங்களில் மழை பதிவாயிருக்கு. திருவாரூரில் பதினோரு சென்டிமீட்டர் படி பதிவாயிருக்கு. கும்பகோணத்தில் பத்து சென்டிமீட்டர் மழையும், தஞ்சாவூர் பகுதிகளில் ஏழு சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. குறிப்பாக அந்த திருவிடை மருதூர் பகுதிகளில் ஏழு சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. கும்பகோணத்தில் பத்து சென்டிமீட்டர் மழையும், பெரம்பலூர் மாவட்டங்களில் ஆறு சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கிறது. நாகப்பட்டினம் பகுதிகளில் எத்தனை சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஐந்து சென்டிமீட்டர் மழை நாகப்பட்டினத்தில் பதிவாகியிருக்கிறது. சென்னையில் நான்கு சென்டிமீட்டர் மழையும், ஜமுனா மரத்தூர் திருவண்ணாமலை மாவட்டங்களில் மூன்று சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கிறது. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த மழையினுடைய தீவிரங்கள் தமிழகத்தில் கண்டிப்பாக நமக்கு வந்து பதிவாகக்கூடும். காஞ்சிபுரம், வாலாஜாபாத் பகுதிகளிலும் மழை தீவிரங்கள் என்பது அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மிதமான மழை தொடர்ந்து நீடிக்கும். இனி அடுத்து வரக்கூடிய நேரங்கள் பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டங்களில் மழை உறுதியாக மிக தீவிரமாக பதிவாகும். மறக்காமல் நீங்கள் tamil weather news subscribe பண்ணிக்கோங்க.
நிறைய பேர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்காக தான் நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். மறக்காமல் எங்களுக்கு ஆதரவு தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து இதே போல் நம்ம லைவ் செக்ஷன் ஒவ்வொரு நாட்களுமே நம்ம பார்க்க போகிறோம். எந்தெந்த இடங்களில் நமக்கு மழையினுடைய தீவிரங்கள் அதிகமாகிருக்கு அப்படிங்கிறத நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ண போகிறோம். மறக்காமல் நீங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் மறக்காமல் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். மழையினுடைய தீவிரங்கள் தமிழகத்தில் இரவு நள்ளிரவிலும் மழை தீவிரமாகி நாளை காலை மற்றும் அதிகாலை நேரங்களிலும் தொடர் மழை தமிழகத்தில் உறுதியாக பதிவாகும். பெய்யாத இடங்களுக்கும் மழை தீவிரம் மேலும் அடுத்து வரக்கூடிய நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு மழை நீடிப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகம் எதிர்பார்க்க முடியும்.